அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 59வது பாடல். பிள்ளைகள் நல்லவர்களாக வளர. தஞ்சம் பேரேதில்லை ஈதல்லதென்று உன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சு அம்பும் மிக்கு அலராக நின்றாய் அறியார் எனினும் பஞ்சஞ்சும் மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. பாடலின் பொருள்: அபிராமி தாயே, நீண்ட கரும்பு வில்லையும் ஐவகை மலர் அம்புகளையும் உடையவளே, உன்னை தவிர வேறொரு புகலிடம் இல்லை என்று தெரிந்தும் உன்னுடைய தவ நெறிகளை பயிலாமலும் நெஞ்சத்தில் நினையாமலும் இருக்கின்றேன். அதற்காக நீ என்னை தண்டிக்க கூடாது. புறக்கணிக்காமல் எனக்கு அருள் பாலிக்க வேண்டும். உலகத்திலுள்ள பேதைகளாகிய பஞ்சும் நாணக்கூடிய மெல்லிய அடிகளை உடைய பெண்கள் தங்கள் பெற்ற குழந்தைகளை தண்டிக்க மாட்டார்கள் அல்லவா? அதே போன்றே நீயும் எனக்கு அருள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.